இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். ஒரு சின்ன விதையை வந்து இப்போ நம்ம ஒரு அறுவடை எடுக்க போகிறோம். இது சின்ன வெங்காயமாக இருந்தாலும் நமக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. பாருங்க, இது ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான். பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த சின்ன சின்ன புதர் மாதிரி புல்லு வந்துருச்சு அதிகமாக, நான் அதனால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. பட் இருந்தாலும் சின்ன வெங்காயம் நமக்கு வந்திருக்கு, நிறையா வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே சின்ன வெங்காயம் தான். சின்ன சின்னதாக வந்திருக்கு சின்ன வெங்காயம், பெருசாக இல்லை, ஆனால் வந்து ஓரளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து ஷேர் பண்ண மாட்டேறீங்க, ம் லைக் பண்ண மாட்டேறீங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து ஃபர்தராக நமக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். இது பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பாருங்கள், ஒரே இதில் மூணு நாலு வந்திருக்கு சின்ன வெங்காயம் வந்திருக்கு. பாருங்க, ஒரே இதில் வந்து நாலஞ்சு வந்திருக்கு வெங்காயம். இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே கழுவி காட்டுறேன், அப்போ தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அறுவடை பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு வந்திருக்கு சின்ன வெங்காயம். இதை வந்து உங்களுக்கு நான் வந்து கழுவி காட்டுறேன் எப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணியில் கழுவியாச்சு. இதுதான் நம்ம வீட்டில் வந்திருக்க சின்ன வெங்காய அறுவடை. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கால் கிலோக்குள்ளே தான் வந்திருக்கும், அதிகமாக வந்திருக்காது. என்னென்னா ஒரு சின்ன இது அதிகமாக போட்டோம் ஒரே பேக்கில். ஃபஸ்ட் டைம் கட்டி கொஞ்சம் அதிகமாக போட்டோம். நெக்ஸ்ட் டைம் இதை நம்ம கரெக்ட் பண்ணி இன்னும் பெருசாகவே எடுக்கல வெங்காயத்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.